சில வேளைகளில் இந்த சோதனை எங்க வருதுன்னா உறவுகளில் வரும். ஒரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். யாக்கோபு 1:19 வாசியுங்கள். ஆகையால் என் பிரியமான சகோதரரே, யாவரும் கேட்கிறதற்கு தீவிரமாயும் பேசுகிறதற்கு பொறுமையாயும் கோபிக்கிறதற்கு தாமதமாயும் இருக்க கடவர்கள். வசனம் ரொம்ப அழகா சொல்லுது, கேட்கறதுக்கு எப்படி இருக்கணுமா? தீவிரமா. சிலர் பேசும்போது கேட்கவே மாட்டாங்க, அவங்க தான் பேசுவாங்க. ஆனா இங்க வசனம் சொல்லுது, கேட்கிறதற்கு தீவிரமாயிரு, அடுத்து பேசுகிறதற்கு பொறுமையாயிரு. மனுஷனுடைய நேச்சர் என்ன தெரியுமா? தன் உணர்வுகளை சொல்லிடணும். ரெண்டு பேருக்கு இடையில வாக்குவாதம் நடக்குது, நீங்க என்ன நினைக்கிறீங்க? நீங்க சொல்றதை ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. ஸோ நீங்க ப்ரூவ் பண்ண நினைக்கிறீங்க, ஆப்போசிட்ல இருக்கிறவர் அவர் சொல்றதை ப்ரூவ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. இப்போ ரெண்டு பேர் பக்கமும் நியாயம் இருக்கலாம், ரெண்டு பேர் பக்கம் நியாயம் இல்லாத இருக்கலாம். இப்போ எப்படி ஜெயம் கிடைக்கும்? யாராவது ஒருவர் பேசுகிறதற்கு பொறுமையாக இருந்தால் தான் ஜெயம் கிடைக்கும். குடும்ப உறவுகளிலே ஸ்திரீகளே, இது ஒரு பெரிய ரகசியம். சில வேளைகளில் நீங்கள் சொல்லுவதும் நியாயம், உங்கள் கணவர் சொல்லுவதும் நியாயம். ரெண்டு தடவை மூணு தடவை பேசிட்டு அந்த கான்வர்சேஷன் நல்லா ஸ்மூத்தாக இல்லைன்னா அமைதியாயிரணும். அதான் பெரிய ரகசியம். இங்கே யாக்கோபு பெரிய அப்போஸ்தலன் எழுதி வச்சிருக்க, உறவுகளை கட்ட வேண்டும் என்றால் நீங்கள் கேட்கிறதற்கு தீவிரமாயிருங்கள், பேசுகிறதற்கு பொறுமையாயிருங்கள், கோபிக்கிறதற்கு தாமதமாயிருங்கள். இங்கே பொறுமை எதோடு கூட கலந்து வருகிறது தெரியுமா? பேச்சோடு கலந்து வருகிறது. பேச்சு. இன்றைக்கு பொறுமையை இழக்கும் பொழுது ஒரு மனிதன் பேசுகிறான், எதையோ ஒன்றை பேசிவிடுகிறான், உள்ளங்கள் உடைகிறது, உறவுகள் பிரிகிறது. எத்தனையோ விவாகரத்துகள் எதனால வருது தெரியுமா? தேவையற்ற வார்த்தைகளை சொல்லி பேசுனதுனால். ஒரு சகோதரி ஒரு நாள் தொலைபேசியில் என்னோடு கூட தொடர்பு கொண்டு பேசினாங்க. அம்மா, நான் என்ன செஞ்சாலும் அவருக்கு சந்தேகம்மா, நான் அப்படிப்பட்ட பெண்ணே கிடையாது, நான் இயேசுவை நேசிக்கிறவளம்மா, நான் ஆண்டவரை நேசிக்கிறேன், நான் நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு போயிடக்கூடாது, உடனே எங்க போற, யாரை பார்க்க போற, இதெல்லாம் பேச்சு. இப்படியே கேட்டு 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 நானும் பொறுத்து பொறுத்து பார்த்தேன், இனிமேல் இந்த மனுஷனோடு வாழ முடியாதுன்ட்டு நான் தனியாக வந்துட்டேன்னு சொன்னாங்க. இந்த சகோதரிக்கு சொன்னேன், சிஸ்டர் நீங்கள் இன்னொரு சான்ஸ் கொடுத்துருக்க முடியாது? அவங்க சொல்கிறாங்க, கையெடுத்து கும்பிடுறேம்மா, இதுக்கு மேலே இப்படிப்பட்ட இருதயத்தை காயப்படுத்துகிற வார்த்தைகளை என்னால் கேட்க முடியாது. எதனா திட்டிட்டு போகட்டும், ஆனால் என்னுடைய இன்டெகிரிட்டியை, என்னுடைய பியூரிட்டியை அசிங்கமாக பேசுறாரு, என்னால் இருக்க முடியல, சகிக்க முடியல, என் விசுவாசமே இழந்து போயிரும் நினைக்கிறேன். பிள்ளைங்களெல்லாம் செட்டில் பண்ணிட்டேன், எல்லாம் நல்லா இருக்கிறாங்கம்மா, இனிமே நான் தனியாக இருந்துட்டா போதும், கடைசி வரைக்கும் ஏசப்பாவுக்கு பிரியமாக வாழ்ந்துட்டு உலகத்தை விட்டு போயிடுறேன் அப்படின்னாங்க. இன்னைக்கு ஒருவேளை நீங்கள் அப்படி இருக்கிறீங்களா?
உங்களுக்கு ஒரு காரியம் வசனத்திலிருந்து சொல்றேன், கேட்கிறதுக்கு தீவிரமாயிருங்கள், பேசுகிறதற்கு பொறுமையாயிருங்கள், கோபிக்கிறதற்கு தாமதமாயிருங்கள். இதை செய்வீங்கன்னா பொறுமை உங்களுக்குள் பலன் தரும். அப்போஸ்தலனாகிய பவுல் மூப்பர்களுக்கும் சபையில் உள்ள பெரியவர்களுக்கும் எழுதும் பொழுது ஆலோசனை சொல்றார். தீத்து 3:2 வாசிக்க விரும்புகிறேன்.
ஒருவனையும் தூஷியாமலும் சண்டை பண்ணாமலும் பொறுமை உள்ளவர்களாய் எல்லா மனுஷருக்கும் சாந்த குணத்தை காண்பிக்கவும் அவர்களுக்கு நினைப்பூட்டு.
எப்படியா பவுல் எழுதுறாரு, தீத்து சபைக்கு ஒரு காரியத்தை முக்கியமா நீ சொல்லணும். தீத்து என்ன செய்யணுமா? ஒருவனையும் தூஷியாமலும் சண்டை பண்ணாமலும் பொறுமை உள்ளவர்களாய் எல்லா மனுஷருக்கும் சாந்த குணத்தை காண்பிக்கணும் அப்படின்னு மூப்பர்களுக்கு, சபையில் உள்ள விசுவாசிகளுக்கு, வேலை செய்கிறவங்களுக்கு சொல்லு, சாந்தத்தை சொல்லு. இங்க பொறுமை எதோடு கைகோர்த்து கொள்கிறது தெரியுமா? சாந்தத்தோடு கைகோர்த்து கொள்கிறது. இன்னைக்கு சொல்றேன், பொறுமையாயிருப்பது கோழைத்தனம் அல்ல, வாயை மூடிக்கொண்டு இருப்பது மதியீனம் அல்ல. பொறுமையும் சாந்தமும் கைகோர்த்து கொண்டு நடக்கும் பொழுது அங்கே தேவனுடைய சுபாவங்கள் வெளிப்படுகிறது. பவுல் சொல்றார், அதை அவங்களுக்கு நினைப்போட்டு, அவங்களுக்கு சொல்லுப்பா, கொஞ்சம் புத்தி சொல்லு. அடுத்த வசனம் வாசிங்க. ஒருவனையும் தூஷியாமலும் சண்டை பண்ணாமலும்
தூஷியாமலும் சண்டை பண்ணாமலும் பொறுமையுள்ளவர்களாய் எல்லா மனுஷருக்கும் சாந்த குணத்தை காண்பிக்கவும் அவர்களுக்கு
எல்லா மனுஷருக்கும் சாந்த குணத்தை காண்பிக்கும் அவர்களுக்கு நினைப்பூட்டு. இன்னைக்கு உங்களுக்கு சொல்றேன், are you a believer? நீங்க ஒரு விசுவாசியா? உங்க சாந்த குணம் எல்லாருக்கும் தெரியணும், உங்க பொறுமை எல்லாருக்கும் தெரியணும். சண்டை பண்ணக்கூடாது, தூஷிக்க கூடாது. இன்னைக்கு எத்தனை குடும்பங்களில தூஷணமான வார்த்தைகள் தெரியுமா? விசுவாசியா இருப்பீர்கள் என்றால் இன்னைக்கு ஒரு முடிவு எடுங்க, இனிமே நான் பேசுகிறதுக்கு பொறுமையா இருப்பேன், என் வாயிலிருந்து தூஷணமான வார்த்தைகள் சொல்ல மாட்டேன். அந்த சகோதரி சொன்னார்களே, தூஷணமான வார்த்தையை கேட்டு கேட்டு அந்த வீட்டில் வாழ முடியலன்னு வெளியே வந்துட்டேமான்னு. அது மாதிரி ஒரு உள்ளம் உடஞ்சு காயப்படுற அளவுக்கு தயவு செய்து யாரையும் தூஷியாதீங்க. அதே போல பவுல் தீமோத்தேயுக்கு எழுதுகிறார், 1 தீமோத்தேயு 3:2
ஆகையால் கண்காணியானவன் குற்றம் சாட்டப்படாதவனும் ஒரே மனைவியுடைய புருஷனும் ஜாக்கிரதை உள்ளவனும் தெளிந்த புத்தி உள்ளவனும் யோகியதை அவன்.
மூன்றாவது வசனம், அவன் மதுபான பிரியனும் அடிக்கிறவனும் இழிவான ஆதாயத்தை இச்சிக்கிறவனுமாயிராமல் பொறுமை உள்ளவனும் சண்டை பண்ணாதவனும் பண ஆசை இல்லாதவனும். கண்காணிகள் டீக்கன்ஸ்லாம் எப்படி இருக்கணுமா? என்ன அழகா எழுதி வச்சுட்டார். இதை விட இந்த உலகத்துல போதிக்கிற புத்தகம் வேறு எது சொல்லுங்க? கண்காணிகள், மேல் நிலையில இருக்கிறவங்க, மக்களை வழி நடத்துறவங்க எப்படி இருக்கணுமா? பொறுமையோடு சண்டை பண்ணக்கூடாதான். என் அன்பு சகோதரிகளே, சகோதரர்களே, பொறுமையும் சாந்தமும் தான் கைகோர்த்து வர வேண்டுமே ஒழிய பொறுமையும் சண்டையும் ஒரு நாள் கைகோர்த்து வர முடியாது. இதுவே தேவனுக்கு பிரியம் என்று சொன்னார். இயேசுவை அதற்கு உதாரணமா வச்சார். இயேசு எங்கேயுமே யார்கிட்டையும் சண்டை போடல. தன்னை பழிக்கிறவனை ஈட்டினால குத்தப்படுகிற அளவுக்கு அவர் பாவம் செய்யலாம் இல்லை. ஆனா சிலுவையில கூட மௌனமாயிருந்தால் எவரையும் சண்டை போடல ஆண்டவர். இன்னைக்கு அதுவே உங்கள் சுபாவமாய் மாறட்டும். சரி, நான் சொன்னேன், பந்தயத்தில் ஓடுகிற நீங்கள் பொறுமையோடு ஓட வேண்டும் பரிசு பொருளை பெறுவதற்கு.